Hi everybody, திருப்பதியில் தெய்வ தரிசனம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களை பார்த்து கையசைத்த வீடியோ. டிஆர்பியில் பொங்கல் அன்று வெளியாகிய படங்களில் முதல் இரண்டு இடங்களை பிடித்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு போட்டி ரஜினிகாந்த் தான் என்று நிரூபித்த தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா பாத்தீங்கன்னா நேற்று காலை அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான தரிசித்திருக்காங்க.
அப்பொழுது
அப்பொழுது ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. இதுல ஐஸ்வர்யா மேடம் அவங்களும் தலைவர் கூட சென்று இருக்கிறாங்க. தலைவர் வெள்ளி திரையில வேட்டையாடிக்கிட்டு இருக்காரு. வசூல் சக்கரவர்த்தி இன்னைக்கு வரைக்கும் நான் தான் அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருந்த இந்த நிலையிலையும் இப்பயும் நான் தான் டிஆர்பிலையும் கிங்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க.
நினைச்சிருக்கு பாருங்க. இந்த ஒரு போஸ்டர் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல தலைவருடைய வேட்டையன் படம் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதை நினைச்சிருக்கு பாருங்க.
டிஆர்பி பார்த்தீங்கன்னா பதினொன்னு புள்ளி ஆறு அஞ்சு பெற்று முதலிடத்தை வகிக்கிறாரு வேட்டையன். இரண்டாவது இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஷா தாங்க. பாருங்க, இதை இணைச்சிருக்கு பாருங்க. பழைய படம் என்னதுனால இந்த லிஸ்ட்ல இணைக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு படம் நின்று பேசுதுன்னா இந்த பாஷா தாங்க. இதோ பாருங்க, பத்து புள்ளி ரெண்டு மூணு டிஆர்பி பெற்றிருக்கு பாஷா. அதே பார்த்தீங்கன்னா இப்போ வந்த படம் கோட்டு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறு ஜீரோ டிஆர்பி. இவ்வளோதாங்க. இதுதாங்க சூப்பர் ஸ்டாருக்கும் ஃபிளாப் ஸ்டாருக்கும் உள்ள வித்தியாசம். வசூல்ல நீங்க எவ்வளவு வேணாலும் வடை சுட்டுக்கலாம், ஆனா கண்டிப்பா உண்மை ஒரு நாள் வெளியே வந்துடும். இப்போ எல்லா தயாரிப்பாளரும் புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, ஒண்ணு ஒன்னா வெளியே வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுல வந்து வடை சுட முடியாது. ஏன்னா இது மக்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துருக்காங்க அப்படின்றத இந்த டிஆர்பி ரேட்டிங்ஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தலைவருடைய அண்ணாத்த படம் தாங்க அதிக டிஆர்பி ரேட்டிங்ல இருக்கு. இதெல்லாம் எப்போ இந்த நடிகர்கள் தொட போறாங்க அப்படின்னு தெரியல. எது எப்படியோ. அடுத்ததா பாத்தீங்கன்னா அமரன் படம். அமரன் படம் ஆறு புள்ளி ரெண்டு ஒன்பது டிஆர்பி பெற்றிருக்குங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் எட்டு புள்ளி ஆறு ரெண்டு டிஆர்பி, லியோ ஒன்பது புள்ளி ஜீரோ அஞ்சு டிஆர்பி. ஓகேங்களா? முதல் ரெண்டு இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அதாவது சூப்பர் ஸ்டாருக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் தான் போட்டி. தலைவர் சொன்ன போல எனக்கு போட்டி நான் தான். அதாவது ஒண்ணுக்கு ரெண்டுக்கு தான் போட்டி, மூணுலாம் போட்டி கிடையாது. ஏன்னா யாரு ஃபர்ஸ்ட்ன்றது தானே போட்டி. அப்போ அந்த ரெண்டு பேரும் யாரு? தலைவருடைய படங்கள் தான். பாஷாவும் தலைவருடைய படம் தான், வேட்டையனும் தலைவருடைய படம் தான். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். இவங்க உச்சம் உச்சம்னு சொல்றாங்களே, இந்த உச்சத்தை இவங்க தொட முடியுமா? முப்பது வருஷத்துக்கு ஒரு படம் டிஆர்பியை தொட முடியல. இங்க பாருங்க, எவ்வளோ முறை பாஷா படம் போட்டிருக்காங்க, லாஸ்ட் ஒரு அஞ்சு முறை போட்டதை மட்டும் அந்த டிஆர்பி அதை இணைச்சிருக்கேன், நீங்க பாருங்க.
ஒன்று பத்து புள்ளி எட்டு ஏழு டிஆர்பி பெற்றிருக்காரு, எட்டு புள்ளி எட்டு மில்லியன் இம்ப்ரெஷன். ரெண்டு பதினொன்று புள்ளி அஞ்சு ஏழு டிஆர்பி, ஒம்பது புள்ளி நாலு மில்லியன் இம்ப்ரெஷன். மூணு பத்து புள்ளி எட்டு நாலு டிஆர்பி, எட்டு புள்ளி ஏழு மில்லியன் இம்ப்ரெஷன். நாலு ஒம்பது புள்ளி ஆறு அஞ்சு டிஆர்பி, ஏழு புள்ளி ஏழு மில்லியன் இம்ப்ரெஷன். அஞ்சு பத்து புள்ளி ரெண்டு மூணு டிஆர்பி, எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் இம்ப்ரெஷன். பாருங்க, ஆவரேஜா பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு இம்ப்ரெஷன் பெற்றிருக்கு. அதாவது பத்துக்கு மேல டிஆர்பி ஆவரேஜா லாஸ்ட் ஃபைவ் டெலிகாஸ்ட். ஓகேங்களா?
இது ஒரு ரெக்கார்டுங்க. புதிய புதிய ரெக்கார்டுகளை தலைவர் கிரியேட் பண்ணிக்கிட்டே போறாரு. ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு கலாநிதி மாறன் சொன்னாலும் சொன்னாரு. புது புது ரெக்கார்டா தலைவர் சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டே போறாரு. இந்த ஒரு ரெக்கார்டை நீங்க தொட்டுடுங்க போதுங்க. இப்போ வர படங்கள்லாம் எங்கெங்க மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. ஆனா தலைவர் படம்னாலே எல்லாரும் டிவிக்கு முன்னாடி போய் உக்காந்து அழகா கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதான் தலைவர் ஸ்டைல். எல்லா மக்களையும் கவர்ந்த ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு பாஷா படம் அஞ்சு தடவைக்கு கம்மியா பார்க்காத ஆட்களே கிடையாது அப்படின்றதான் நான் ஆணித்தரமா சொல்லுவேன். இதுதான் தலைவருடைய காந்தம். மக்களை ஈர்க்கும் சக்தி கொண்ட ஒரு மனிதர் இருக்கார்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஓகே நண்பர்களே, பாஷா நீங்க எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.